ரொம்ப நல்லா கலரா இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன் அப்படி
நார்மல் மிளகாத்தூள்னா கலர் கம்மியாக இருக்கும். காஷ்மீர் சில்லின்னா கொஞ்சம் ரெட் அதிகமாக தான் வரும். நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே போய் காஷ்மீர் சில்லி கேட்டது அந்த பிளாக் மிளகாவே வந்து பயங்கர ரெட்டாக தான் இருக்கும்.
அதாவது கலர் இது
அது ஆயிலில் பாயில் ஆகும்போது இன்னும் கலர் கொடுக்கும், ஷைனிங்காக ஒரு கலர் வரும். கலரு மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுவோம், ஏன்னா அந்த நீச்ச வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக.
No, it's awesome actually. Delicious, and even the color, it looks so good and attractive. Makes me more hunger.
வந்து லைன்ல நின்று ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆகுது. பதினொன்றரை மணிக்கு கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிச்சது. அந்த அண்டா பார்த்தீங்கன்னா நூறு கிலோ அண்டா சொன்னாங்க. நூறு கிலோ அண்டா வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேயே காலி ஆயிடுச்சு. ஹலோ மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டிச்சேரி Villianur லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். பாண்டிச்சேரினாலே ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஞாபகம் வரும், எல்லாருமே அதுதான் ஞாபகம் வரும். ஓகே, பாண்டிச்சேரியில் பிரியாணி கடை அப்படின்னு சொன்னாலே மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போகுது. இப்போ கிடையாது, கொஞ்சம் நாளாக ட்ரெண்டிங் இருந்துச்சு, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கான்னு தெரியல. பாண்டிச்சேரி பீப்புள்ஸ்க்கு வந்து பிரியாணினால மேக்ஸிமம் இப்போலாம் அந்த இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியா பார்த்தாலே இந்த தொக்கு பிரியாணி ஞாபகம் வரும். ஸோ அந்த பிரியாணி கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதாவது ஹோட்டல் ஜீவசந்தியா, Villianur ல இருக்கிற ஹோட்டல் ஜீவசந்தியா தான் வந்திருக்கோம். நம்ம ஷாப் வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து ஷாப் வந்து ட்ரை பண்ணுறதுக்கான சான்ஸே கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் வந்து ரொம்ப வைரல் அண்ட் ரீல்ஸ் வந்து ரொம்ப இதுவாக போயிருந்துச்சு. நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் இருந்துச்சு, நெகட்டிவ் கமெண்ட்ஸும் இருந்துச்சு. ஸோ என்ன சொல்றதுன்னா மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஸோ கொஞ்சம் அந்த ட்ரெண்டிங்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் அந்த ஷாப்பை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ரீல்ஸ் பண்ணும்போது கூட இங்கே வரல. இப்போ தான் நம்ம பாண்டிச்சேரி ஒரு வேலையாக வந்தோம். ஸோ வந்துட்டு சரி, நம்ம ரொம்ப நாளாக இந்த கடை வந்து நம்ம லிஸ்ட்டில் இருக்கு, நம்ம இன்னைக்கு வீடியோ பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு வந்து கேட்டோம். வீடியோ பண்ணி சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொக்கு பிரியாணி வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுக்குறாங்களாம். ஆனால் இப்போவும் அந்த அந்த முழு லெக் வச்சு தான் கொடுத்துட்ருக்காங்க. நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேங்க, டைனிங் செட்டப்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் இருக்காது. சும்மா ரெண்டு மூணு டேபிள் சேர் தான் இருக்கும். மற்றபடி டைனிங் செட்டப்லாம் அவ்வளோ ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. எல்லாமே பார்சல் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி டைனிங்னு பண்ணியிருக்காங்க. அதாவது நல்லா சில்லுன்னு ஏசி டைனிங் ஒரு ஒரு இருபது பேர்கிட்ட சாப்பிட்ற மாதிரி ஒரு டைனிங் இருக்குது. எனக்கு பிரியாணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ நீங்கள் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆடி மாதம்ன்றதுனால ஐம்பது கிலோவா, இன்னைக்கு சண்டே வேறு. நார்மலாக வந்து ஹண்ட்ரட் கேஜிஸ் கிட்ட வந்து அவங்களுக்கு வந்து நல்லா மூவ் ஆன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உண்மையை சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா தொக்கு பிரியாணின்னு சொல்லி இப்போ நம்ம சென்னையில் எவ்வளோ கடை இருக்குதுங்க. ஆனால் தொக்கு பிரியாணின்ற கான்செப்டை இது முன்னாடி யார் வேணாலும் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இந்த கடை மூலியமாக தான் வந்து ட்ரெண்ட் ஆகி பாண்டிச்சேரியில் கூட இப்போ நிறைய தொக்கு பிரியாணி கடை கான்செப்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மிட் நைட்லையும் சரி, டேலையும் சரி, நிறைய தொக்கு பிரியாணி கான்செப்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே வந்து ஸ்டார்டிங் வந்து இந்த தொக்கு பிரியாணி தான் இங்கே வந்து ஸ்டார்டிங்கு. என்ன ஒன்று அந்த கிரேவியை பார்க்கும்போது நல்லா கலராக சிவப்பாக இருக்குதுங்க. அது எப்படி ஏன் அப்படி இருக்குன்னு நான் கேட்டேன் ஓனர்கிட்ட. அதுக்கு வந்து அவர் பதில் சொல்லியிருக்காரு, எதனால் அவ்வளோ டார்க்காக இருக்குன்னு சொல்லி அவர் பதிலும் சொல்லியிருக்காரு. நீங்கள் அதை வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ நம்ம போயிட்டு இந்த பிரியாணி ட்ரை பண்ணலாம். ரொம்ப நாளாக ட்ரை பண்ண நினச்ச பிரியாணி இப்போ நம்ம ட்ரை பண்ண சான்ஸ் இருந்துச்சு. இப்போ போய் நம்மளும் அந்த பிரியாணி ட்ரை பண்ணிட்டு எப்படின்னு சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க உள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட்டில் பசங்க தான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அப்பா வச்சிருந்த பேரில் இருந்துச்சு.
பசங்க பண்ணுறதுப்ப இருபத்தி நாலு வருஷமா இந்த பேரில் இருக்குது ஜீவசந்தியா.
ஜீவசந்தியா. எவ்வளோ நான் பிரியாணி கொடுக்க ஆரம்பிச்சீங்க ஸ்டார்டிங்ல? விலை என்ன விலையில ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஸ்டார்ட் நான் பத்து ரூபாயிலேருந்து பிரியாணி போட்டு வரேன்.
பத்து ரூபாயில இருந்தா? எப்படி பத்து ரூபாயில?
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாம் விலை கம்மி தானே.
ஓகே, அப்போ விலை கம்மி.
அப்போ ஸ்டார்ட் பண்ணது அப்படியே நாலு ஆவ தம் பிரியாணி, வடி பிரியாணி லைனாக ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி லாஸ்ட்டாக இது இப்போ நெக்ஸ்ட்டு பெப்பர் தொக்கு பிரியாணி போட போகிறோம்.
நெக்ஸ்ட் அது எப்பல இருந்து?
ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். அது
சரி, நான் இப்போ பிரியாணி வந்து நார்மலா கறியோட போட்டு பண்ணுவாங்க. நீங்க தொக்கு பிரியாணின்னு எப்படி நான் அதை யோசிச்சீங்க?
இந்த கறியும் இதில் போட்டு பாயில் ஆனது தான்.
இந்த கறி இதில் போட்டு பாயில் ஆனதா?
பாயில் ஆனது தான் எடுத்து ஃப்ரையில் போடுவோம்.
இல்லை, எப்பயுமே பிரியாணி எல்லாம் கறி அது உள்ள குண்டான ரைஸோட இருக்கும்.
அதெல்லாம் செலவு கம்மி பாஸ், இது செலவு அதிகம். அதனால் இது யாரும் டக்குன்னு செய்யவும் மாட்டாங்க. நான் எவ்வளோ எவ்வளோ பேர் ட்ரை பண்ணுறாங்க, எல்லாரும் ட்ரை பண்ணிட்டுமே விட்டாச்சு.
அதனால இங்க ஆ ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனா தொக்கு பிரியாணின்றது உங்க மூலியமா தான் எல்லாருக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
ம் தொக்கு பிரியாணி கடையே தான்.
அதான் சொல்றேன், பாண்டியில இல்ல சென்னை வரைக்கும் வந்துருச்சு.
சென்னையில் இருக்கவங்களே இங்கே நிறைய பேர் வீடு ஏற்றும் போதெல்லாம் ட்ரை பண்ணாங்க.
ஆமா,
அதுலேருந்து தான் நாங்கள் இப்போ அந்த செய்யறதுலாம் எடுக்க விடுறதில்லை. அதுக்கு முன்னாடி செய்யறதுலாம் எடுப்பாங்க, நானே ஒன்றும் சொல்ல மாட்டேன், எடுத்துக்க சொல்லுவேன். அது மிஸ்யூஸ் பண்ணுறாங்கிறதுனால அதை ஸ்டாப் பண்ணிட்டேன்.
வீடியோ போடும்போது கூட எல்லாருமே பாண்டிச்சேரி தொக்கு பிரியாணி தான் சொல்லுவாங்க. சென்னையில கூட சென்னையில கூட வீடியோ போடும்போது பாண்டிச்சேரி தொக்கு பிரியாணி நம்ம சென்னையில கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க.
என்னங்க? ஆமாம், பாண்டி பாண்டிச்சேரியிலே Villianur தொக்கு பிரியாணி கிடைக்குன்னு சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு நீங்க உள்ள ஆமா, வீடியோல பாக்குற ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது
இங்கே பஸ் வருது, பாண்டிச்சேரி பஸ்ஸு, அதுலேயே தொக்கு பிரியாணி ஸ்டாப் மாதிரி இதை நிறுத்துவாங்க.
மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கும்?
என்னங்க?
மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்களே பாருங்க.
நான் இதுக்கு சீக்கிரம் வந்தேன். நீங்க எப்படி இவ்வளவு பார்சல் அடிச்சுட்டே இருக்கீங்க? அதுவும் சண்டே வேற நீங்க.
ஆமாம், அதுவும் இல்லாமல் இது ஆடி மாதம், இன்னைக்கு பௌர்ணமி, இது கொஞ்சம் ரஷ் கம்மி வித்துரும்.
ஆமா, இதுவே ரஷ் கம்மின்றீங்களா? அதுக்கப்புறம் வர்றத
இது வந்து நீ ரெகுலராக போடுறது.
ரெகுலரா.
சண்டேன்னு இன்னொரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவோம்.
இது எத்தனை எவ்வளவு எவ்வளவு கிலோ கொண்டாரு?
ஹண்ட்ரட் கிலோ, நூறு கிலோ, ஹண்ட்ரட்னா நூறு, நூறு கிலோ.
ஐம்பது, நூறு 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 கிலோ கொண்டாரு. நார்மலா சண்டேல இரநூறு கிட்ட வரும்.
ஆமாம், இரநூறு கிலோ.
எவ்வளவு நேரத்துல காலி ஆயிடும் அந்த இரநூறு கிலோ?
ரெண்டு மணி நேரம்
ரெண்டு மணி நேரத்துல காலி ஆயிடும் இரநூறு கிலோ.
நாங்கள் எடுத்து அடிக்கிறது தான் வேலை. அடிச்சிட்டோம்னா டக்குன்னு காலி ஆகிடும்.
என்ன விலை கொடுக்குறீங்கன்னா இப்போ என்ன விலை?
இப்போ நூற்றி நாற்பது.
நூத்தி நாற்பது. வேற என்னென்ன கொடுக்குறீங்க பிரியாணி இல்லாம, தொக்கு பிரியாணி இல்லாம
சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி, முட்டை பிரியாணி.
அதெல்லாம் என்ன விலை?
அது சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி நூற்றி நாற்பது தான். முட்டை பிரியாணி தொண்ணூறுரூவா, குஸ்கா எண்பது ரூபா.
தொக்கு பிரியாணி சொல்றீங்கன்னா இது ரொம்ப சிவப்பா ரொம்ப நல்லா கலரா இருக்கிற மாதிரி இல்லை, ஏன் அப்படி இருக்கு?
ஆமாம், நார்மல் மிளகாத்தூள்ல கலர் கம்மியாக இருக்கும். காஷ்மீர் சில்லின்னா கொஞ்சம் ரெட் அதிகமாக தான் வரும். நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே போய் காஷ்மீர் சில்லி கேட்டது அந்த பிளாக் மிளகாவே வந்து பயங்கர ரெட்டாக தான் இருக்கும்.
அதாவது அந்த கலர் இது.
அது ஆயிலில் பாயில் ஆகும்போது இன்னும் கலர் கொடுக்கும், ஷைனிங்காக ஒரு கலர் வரும்.
ஆக்சுவலா இது அந்த காஷ்மீரி சில்லி மட்டும் தான், வேற எந்த கலரு ரொம்ப அதெல்லாம் எதுவும் இல்லை.
கலர் லைட்டாக யூஸ் பண்ணுவோம்.
உண்மையை சொல்லிட்டீங்க.
கலர் லைட்டாக யூஸ் பண்ணுவோம் தான். ஆனால் பிரியாணிக்கு கலர்லாம் யூஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே.
ஏன்னா சிக்கனுக்கு லைட்டாக கலரு மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த நீச்ச வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக.
அது
இங்கேயே ரெடி பண்ணுவோம், இப்படியே விற்றுருவோம். எங்களுக்கு
ரொம்ப ரெட் ஆகுதுனால ரொம்ப கலர் யூஸ் பண்றாங்களோ அப்படின்னு நிறைய இதில் நான் கமெண்ட்ஸ்ல பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் கிடையாது. காஷ்மீர் சில்லின்றதுனால அந்த கலர் வரும். நீங்கள் வீட்டிலேயே கூட லைட்டாக போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு சிக்கன் செஞ்சாலே நீங்கள் இது கலர்லாம் போட வேணாம், அதுவே கலர் வந்துடும், ஃபுல் கலர். இந்த ஆயிலில் மிக்ஸ் ஆகும்போது கலர் இன்னும் ஷேட் அடிக்கும்.
கடை டைமிங்னா
லெவன் தேர்ட்டி ஸ்டார்ட் ஆகும்.
ஓகேண்ணா.
ஆனால் எல்லாருமே twelve thirty twelve ஓ கிளாக் தான் சொல்லியிருப்போம். ஏன்னா ஒரு நாளைக்கு ஏன்னா ஒரு நாளைக்கு முன்ன பின்ன ஆகும் டைமிங்கு.
லெவன் தேர்ட்டிலாம் வந்துருவீங்க.
அதனால அவங்க முன்னாடியே வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குன்றதுனால எல்லாருக்கும் டுவெல் ஓ கிளாக் சொல்லிடுவோம்.
நான் எப்ப எல்லாத்தையும் காமனாக ஒரு கேள்வி கேட்பேன், இந்த இடம் எங்கடா இருக்குன்னு சொல்லுங்கன்னு. ஆனால் யாரும் சொல்லவே தேவையில்ல, இந்த இடம் எல்லாருக்குமே தெரியுமே லொகேஷன்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆ okay.
Awesome, actually. Delicious, and even the color, it looks so good and attractive. Makes me more hunger. First time, this is the first time. Actually, we are from Bangalore. Yeah, this is the first time we are here. Yeah, it's good. Yeah, it's good, sir. Awesome. Yeah.
This is the first time I have ever I having this. It's so delicious. Thank you.
ஃபைனலாக வந்து நானுமே இங்கே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், கூட்டம் நிற்கிது தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா, வெளியில் லைனில் நிற்கிறாங்க. அதாவது உள்ளேருந்து லைனில் நின்று ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆகுது. பதினொன்றரை மணிக்கு கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிச்சது. அந்த அண்டா பார்த்தீங்கன்னா நூறு கிலோ அண்டா சொன்னாங்க. நூறு கிலோ அண்டா வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேயே காலி ஆயிடுச்சு. அதுவும் இன்னைக்கு என்ன சொல்கிறதுனா மேக்ஸிமம் ரெண்டு மணி நேரத்தில் இரநூறு கிலோ அண்டா வந்து காலி ஆகிடுமா எப்பயுமே. பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து ஓவர் ஹைப்லாம் கிடையாதுங்க. பிரியாணி டேஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு டீசெண்டான பிரியாணி தான். ஒரு நம்ம தொக்கு போட்டு எப்படி பிசைஞ்சு சாப்பிடுமோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது எப்படின்னா ஒரு குஸ்கா, நார்மலாக நம்ம குஸ்கா எப்படி செய்வோமோ அந்த குஸ்காவும் அந்த தொக்கு பிரியாணி செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்கே தவிர டேஸ்ட் வந்து அவ்வளோ பெருசாக ஓவர் ஹைப் பண்ணி அப்படி. ஆக்சுவலாக இங்கே தான் தொக்கு பிரியாணின்னு ஒன்று இங்கே ஆரம்பிச்சு இது மூலியமாக தான் நம்ம சென்னை இப்போ பாண்டிச்சேரியில நிறைய இடத்துல தொக்கு பிரியாணி கிடைக்கிறது காரணம் இந்த கடை தான் சொல்லலாம். ஏன்னா இங்கே ஆரம்பிச்சது தான், அதுக்கப்புறம் எல்லா இடத்துக்குமே அது வந்து இதுவாயிடுச்சு. இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுக்குறாங்க. ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து தாராளமாக வாங்கலாம் சொல்றேன். ஏன் சொல்கிறேன்னா அந்த ஒரு லெக் வைக்கிறாங்க. அந்த லெக் நீ வீடியோவில் காட்டுற பின்னாடி பாருங்க, எவ்வளோ பெரிய லெக் தெரியுமாங்க. கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு தொடை அப்படியே வச்சலாம் பொழுது கிட்டத்தட்ட கால் கிலோ சாலிடாக எனக்கு இந்த லெக்கு கண்டிப்பாக அந்த வெயிட் இருக்கும். உடனே நீ யூடியூபர் பா அதனால உனக்கு கொடுத்தாங்கன்னு கிடையாது. இன்னொன்று நான் வீடியோ என்ன சொல்கிறேன் ஆர்டர் கொடுத்துட்டு நான் உள்ளே போகும்போது ஒருத்தர் வந்து வேணாம்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் ஒருத்தர் வந்து அந்த அதை மூணு ஆர்டர் பண்ணிட்டு ஒன்று வேணாம்னு சொல்லிட்டாங்களா, கடைசியில் அதை தான் நான் வாங்கினேன். ஓகே எனக்கு கொடுத்துருங்க, நானும் ஆர்டர் கொடுத்துருப்பேன் தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ யூடியூபர்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் அது ஸ்பெஷலாக வைக்கல. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான டேஸ்ட் இருக்குங்க. ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஓகே தான், ரொம்ப ஹைப்லாம் கிடையாது, ஓகே தான். ஆனால் இவ்வளோ கூட்டம் அப்படின்றது எனக்கு தெரியல. ஒருவேளை நம்ம Villianur இந்த பாண்டிச்சேரி சைடில் இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிரியாணி அந்த தொக்கை பார்க்கும்போது நல்லா ரெட்டிஷ் கலரில் இருக்கும். நானுமே அதை ஸ்டார்டிங்கில் அந்த பிரியாணி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப ஓவராக கலர் கலக்குறாங்களோன்னு தோணுச்சு. பட் ஆனால் டேரெக்டாகவே அவங்க கிட்ட கேட்டேன், ஏன்னா இவ்வளோ கலர் ஆகுது, ஏன் இவ்வளோ கலர் மிக்ஸ் பண்ணிங்க? நான் டேரெக்டாக கேட்டால் அவருக்கு என்னன்னா இது காஷ்மீரி சில்லி பவுட்ரு. ஸோ அது மிக்ஸ் பண்ணாலே அது ஆயிலோட மிக்ஸ் ஆகும்போது இந்த மாதிரி கலரில் தான் வரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அது உண்மையில ஆக்சுவலாக எனக்கு வந்து அந்த அளவுக்கு டீட்டெயிலாக தெரியாது. ஸோ இதனால தான் அந்த கலர் வருதுன்னு அவங்க சொன்னாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு அது தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி இங்கே ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக், நீங்கள் எவ்வளோ நாளாக ட்ரை பண்ணுறீங்கன்ற மாதிரி உங்களோட ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கூட்டத்தை பார்த்தீங்களா, இப்படியும் காலி ஆயிடுச்சு பிரியாணி, அண்டை ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. எப்படி சொல்கிறதா, வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிரியாணி எப்படி இருந்துச்சு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா. அடுத்த வீடியோ பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.